அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழக அரசு நடத்திய பாராட்டு விழாவில் எனக்கு ஓவர் வெல்விங்னால பேச்சு வரல, ஓவர் ஜாயினால சரியாக பேச முடியல. உள்ளத்தில் நினைப்பதெல்லாம் வெளியிலே வார்த்தையாக வருவது என்பது அந்தந்த நேரத்தை பொறுத்தும் சூழ்நிலையை பொறுத்தும் அமைகின்றதுதான் ஒவ்வொரு நேரத்திலும். ஆனால் நேற்று என்னவோ எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை, அவ்வளவு ஆனந்தம். ஒரு பாராட்டு விழாவை இவ்வளவு சிறப்பாக ஒரு முதல்வர், ஒரு அரசு எந்த முனைப்பெடுத்து எல்லோரும் அரசு சார்ந்த எல்லா அமைச்சர்களும் எல்லா சீஃப் செக்ரட்டரியிலிருந்து அவ்வளவு பேரும் இன்வால்வ் ஆயிட்டு அதை கொண்டு செலுத்தினது ரொம்ப என்னால் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையின் காரணமாக தான் எனக்கு ஓவர் வெல்விங்கில் சரியான பேச்சு வரல. நான் கூட முதல்வரை கேட்டேன், எதுக்காக மேலே இதை பண்றீங்க அப்படின்னு சொல்லி. அதே பல பேர் பல விதமாக நினைக்கலாம். அதுக்கு என்ன காரணம், இவ்வளவு அன்பு செலுத்துவதற்கு நான் என்ன செய்தேன் என்பது. நான் போட்ட இசையா இருக்கலாம், அது வேறு சமாச்சாரம், அது அவர் தான் சொல்ல முடியும். அதனால எனக்கு நான் இதையெல்லாம் எதிர்பார்க்கிறவன் அல்ல. அப்படிப்பட்ட ஒருவனுக்கு பாராட்டு விழா நடத்துவது என்பது இந்த சிம்பனியின் சிகரம் தொட்டதால் தான் அவர் அந்த பாராட்டு விழாவை அதை மிகவும் மிகவும் முக்கியமாக கருதி இருக்கிறார் என்பது இப்பொழுது எனக்கு புரிகிறது.